அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் செட்டிநாடு ஸ்பெஷல் மரக்கறிக்காய் தோசை தாங்க பண்ண போகிறேன். வாங்க இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி எல்லாமே நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இட்லி அரிசி எடுத்த டம்ளர்லேயே அதே டம்ளர்லேயே சாப்பாடு அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் பாருங்கள், கால் கப்பில் வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு எடுத்த கப்புலேயே உளுந்து எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் கப்பில் வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அலசிக்கிறலாம். பாருங்கள், அரிசி பருப்பு உளுந்து எல்லாமே நல்லா அலசிட்டேன். இப்போ அரிசி ஊறுற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா அலசிட்டு இப்போ அந்த அரிசி கூடவே ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சு கரெக்டாக 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறலாம். அடை மாவு பதத்துக்கு வந்து இந்த அரிசியை வந்து அரைச்சிக்கிறணும். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம். மாவு பாருங்கள், கொரகொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்து மாவு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். மாவு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த தோசைக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். உளுந்தும் கடுகும் சேர்த்த பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மாவுக்கு சேர்த்து இதுலேயே உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அரைக்கும் போது வந்து உப்பு சேர்க்கலை, பார்த்து அளவாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிறட்டும். வெங்காயம் பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
தேங்காவும் லைட்டாக வதக்கிருச்சு. இவ பாருங்கள், 2 கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக வதக்கினாலே போதும். கீரை பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மாவில் சேர்த்துக்கிற வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீ வந்து அடை வந்து நம்ம
பாருங்கள், கீரையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மரக்கறிக்காய் தோசை வந்து நம்ம செஞ்சுக்கலாங்க. அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து கடாயில் செய்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தோசைட்டிலோட செஞ்சுக்கலாம். ஒரு சைடு வெந்த உடனே பாருங்கள், இப்படி திருப்பி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கடாயில் செஞ்சேன், இப்போ வந்து தோசைட்டிலே செய்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான செட்டிநாடு ஸ்பெஷல் மரக்கறிக்காய் தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஏன்னா முருங்கைக்கீரை எல்லாமே நம்ம வந்து பருப்பு வகையில் எல்லாமே சேர்த்துருக்குறோம். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மராக்கறிக்கு தோசைக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் தான் தேங்காய் சட்னி தாங்க. இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.